இந்த வீடியோ தக்காளி வேறு லெவலில் இருக்க போகுது. ஏன் அப்படின்னா pushpa 2 review பண்ண போகிறோம். I am very sorry, இது ரிவ்யூ வேலை கிடையாது, இது அதுக்கும் மேலே போகலாமா? இந்த படத்தில் என்ன அதிசயம்னா, இந்த படம் ஒரு 3.5 மணி நேரம் இருந்தால் கூட தக்காளி தாறுமாறாக ஹிட் ஆகி போச்சு. படமே இந்த அளவுக்கு ஹிட் ஆயிடுச்சுன்னா அப்போ பாட்டு எந்த அளவுக்கு ஹிட் ஆயிருக்குன்னு கொஞ்சம் நினச்சி பாருங்களேன். அந்த பாட்டு எந்த அளவுக்கு ஹிட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு இப்போ உங்களை காட்ட போகிறேன். நீங்கள் பார்க்க போகிற இந்த 3 சாங்குமே பார்த்தீங்கன்னா ரீல்ஸில் சும்மா பட்டையை கிளப்பி நிற்குது. ஒவ்வொரு பாட்டுலையும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சம்பவம் பண்ணி வச்சுக்கிறாங்க. அந்த சம்பவத்தெல்லாம் பார்த்து நீங்கள் அய போகிறீங்க. ஜாலியாக போய் அந்த சம்பவத்தை பார்ப்போமா? ஏன்பா எவ்வளோ அழகாக டான்ஸ் ஆடுறாங்க, இதை போய் சம்பவம்னு சொல்லுங்கிறியாப்பா?
இருங்க பாய்.
சும்மா நீங்கள் பார்த்து ரசிக்கிறதுக்கோசம் கொஞ்சம் அழகான வீடியோ காட்டினேன். இப்போ அடுத்த சம்பவம் வருது, அதையும் பாருங்கள். இந்த பாட்டில் ரொம்ப அழகான ஸ்டெப்புன்னே சொல்லலாம். இது பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. ஆனால் இந்த ஸ்டெப்பை ஒருத்தன் போட்டு வச்சுக்கிறான் பாருங்கள், சும்மா மிரண்டு போயிட்டேன்.
ओ सो तो एक बार, जागो तो एक बार, जब तेरी आंखों में झांकू तो एक बार, छू ले तो एक बार, छेड़े तो एक बार, बालों से मेरे तो खेले तो एक बार।
ஷை, அடா பாவிங்களா, என்னடா பண்ணி வச்சுக்கிறீங்க டேய். அவனை தூக்க கூட முடியலடா அவனால. டேய், ஏதோ பண்ணியை தூக்கி முதுகில் வச்சுன்னு போகிற மாதிரியே போகிறானே.
ஆத்தாடி.
அல்லு அர்ஜுன் மேலே செம கானில் இருக்கிறானுக்கு பொழுது. இனிமேல் அந்த பாட்டை பார்க்கும்போதெல்லாம் இவனுக்கு ஞாபகம் தான் வரும் பொழுது. நிஜமாக 2 பேரில் யார் நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னடா ஆள் பார்க்க ஒரு வித்தியாசமாக நினைக்காதீங்க. எங்கள் பெரியப்பாவோட சித்தப்பா பையன், எங்கள் மச்சான் தான். டேய் சாணி மதிக்காரா, pushpa 2 பாட்டுக்காரரா அல்லு அர்ஜுன் மாதிரி. இவன் கொஞ்சம் அரை மென்டலுங்க. எப்பா நீ சாணி மச்சிது போதும்ண்ணா எப்பா, அந்த அல்லு அர்ஜுன் ஸ்டெப்பு போடுறா. டேய் ஒழுங்கா ஒரு இடத்துல இருந்தாரா, சேத்துலலாம் உயிர்ந்து வரான் போர் பாரா, மறுபடியும் பாரா புத்தூர்லாம் போய் ஆடுறான். அப்படியே ஒன்று ஜூம் வைங்களேன். இந்த கோணி பையன் வீட்டில் கால் தொடித்து காணு தேடி இருந்தால் இவன் தான் எத்தனை வந்துட்டுக்கிறாங்க. நிஜமாவே காட்டுவாசியாக மாட்டானா?
ஏய், ஓ உசுறு ஏன் கையில தான்.
சிமுக்கலக்கா.
இந்த பாட்டுக்கு எல்லாருமே டான்ஸ் ஆடுறாங்க சரி, அல்லு அர்ஜுன் மாரி கெட்டப்லாம் போட்டு ஸ்டெப்பெல்லாம் போகிறாங்க, அதுவும் ஓகே. ஆனால் எவனாச்சும் ராஷ்மிகாவை கண்டுக்கினீங்களா? இப்போ பார்க்க போகிற வீடியோவில் ராஷ்மிகா மாதிரியே டான்ஸ் ஆடுறதும் இல்லாமல் அது போட்டுக்கிற ட்ரெஸ்ஸுக்குது, அது எங்கேருந்து தேடி கண்டுபிடிச்சி தைச்சி போட்டுன்னு வந்துக்கிறான். ராஷ்மிகா மாதிரியே டான்ஸ் ஆடி பட்டையை கிளப்பிட்டான். இது கேட்கும்போது உங்களுக்கு அவனை பார்த்தே தீரணும்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்வமாக இருக்குதுல்ல உங்களுக்கு.
இன்னைக்கு ராத்திரி கோழி அமுக்கிற மாதிரி நசுக்கு நமக்கு என்ன கட்ட.
வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், ஃபீலிங்ஸ் வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், ஃபீலிங்ஸ் வந்துச்சே ஃபீலிங்ஸ், ஃபீலிங்ஸ், ஃபீலிங்ஸ் வந்துச்சே ஃபீலிங்ஸ், வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங்ஸ், ஃபீலிங்ஸ். கோழி மைனா
தக்காளி போடு, ராஷ்மிகாக்கே டஃப் கொடுப்பான் போல். இதை மட்டும் ராஷ்மிகா பார்த்துச்சு சினிமா விட்டு போயிடும்.
ஃபீலிங்ஸ் வந்துச்சே ஃபீலிங்ஸ், வண்டி வண்டி.
புஷ்பா ஒன்றில் பார்த்தீங்கன்னா இந்த பாட்டு ரொம்ப ஃபேமஸாக இருந்துச்சு. இந்த பாட்டோட பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டெப்பு ரொம்ப ஃபேமஸ் ஆகிடுச்சு. காலில் ஏதோ சாணி மச்சிக்கின மாரி காலை தேய்ச்சினே போவார். போயினே இருக்கும்போது அந்த செருப்பு கழட்டி விட்டு போயிடுவார் எப்படியோ. ஆனால் இந்த ஸ்டெப்பு நம்மளால் மறக்கவே முடியல பார்த்தீங்களா. ஆனால் இதெல்லாம் ஒரு ஸ்டெப்பு நம்ம கண்டுபிடிச்சி போட்டால் மச்சான் அந்த டான்ஸ் மாஸ்டரு முதல்ல அவனை உதைக்கணும்.
எது?
ஆனால் பார்ட் 2ல அதே போல் ஒரு ஸ்டெப்பு போடுவான்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க. அதில் வந்து செருப்பு கழட்டி விட்டு போவார், இதில் ஷூ கழட்டி விட்டு ஆடுவார். முக்கியமாக இந்த பாட்டுக்கே பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டெப்பு தான் ஹைலைட்டாக வந்து அமைஞ்சிச்சு. ஆனால் இந்த ஸ்டெப்பை நிஜமாக போட்டால் என்ன ஆகும்? அந்த ஸ்டெப்பை ரொம்ப ஆசைப்பட்டு அவன் போட்டுக்கிறான். ரொம்ப கஷ்டப்பட்டு காசு கொடுத்து ஷூ வாங்கிட்டு வந்துக்கிறான். சரி ஷூ கழட்டி விட்டு அதே போல் ஆடி பார்ப்போம்னு சொல்லிட்டு ஆடிக்கிறான். இவன் வீடியோ பார்த்ததுக்கப்புறம் இந்த ஜென்மத்துக்கு நீ ஷூ கழட்டி விட்டு ஆடவே மாட்டீங்க.
Pushpa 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 Raj.
இவங்க எந்த பாட்டுக்கு ரீல்ஸ் பண்ணுறான்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்மளை சப்புன்னு அறைவாங்களாம். இந்த பாட்டுக்கு நீங்கள் ரீல்ஸ் பண்ணுற பற்றியா, அதனால் நாங்கள் தான் உன்னை சப்புன்னு அறையணும்.
పడతే రాజా దెబ్బలు పడతాయి రో, దెబ్బ దెబ్బ దెబ్బలు పడతాయి రో.
நிஜமாக இவங்கள விட அவங்களே பரவாயில்ல பொழுது. எங்கேயோ திண்ணையில் தூங்கி இந்த ஆயாவை கூட்டின்னு வந்து இந்த பாட்டுக்கு ரீல்ஸ் பண்ண வைக்கிறான். ஏன்டா உனக்கு மனசாச்சே இல்லையாடா, பாவம்டா அந்த ஆயா. இந்த வயசான காலத்தில் ஏன்டா இந்த மாரி டான்ஸ் ஆட வைக்கிறாத. அதுவும் எந்த பாட்டுக்கு பார்த்தீங்களா, சப்புன்னு அறிவன் ராஜா. நீ சப்புன்னு அறிவன் சொன்னதும் நான் ஒத்துப்பேன். ஆனால் அந்த ஹீரோயின் மாரியே டான்ஸ் ஆடுற பற்றியா, அதை மட்டும் நான் ஒத்துக்கவே மாட்டேன். அந்த கை பார்த்தீங்களா?
My God, என்ன லெவல் சார், என்ன பண்ணிருக்கீங்க? Mind blowing.
இந்த பாட்டோடு உனக்கு லாஸ்ட்டாக இருக்கணும். இன்னொரு வாட்டி இந்த ரீல்ஸ் பண்ண நீ குளிக்கும் போது கல்லு தூக்கி போட்டு கொன்றுவேன்.
సప్పన సప్పన రాజా సప్పన సప్పండా సప్ప సప్ప సప్పన సప్పండా.
இந்த பாட்டுக்கு ஹாஸ்பிட்டலில் வேலை செய்கிற நர்ஸும் கூட டான்ஸ் ஆடுறாங்க. வீட்டு வேலைக்கு போயிட்டு ஆள் இல்லாத சமயம் பார்த்து இந்த அம்மா டான்ஸ் ஆடினுக்கிறாங்க. குப்பாவில் வந்ததே மறந்துவிட்டு ரீல்ஸ் பண்ணுகிறாரு. எந்த லாங்குவேஜாக இருந்தா என்ன, சாங் தான் நம்மளுக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்காவில் ஒருத்தர் ஆடுறாரு. இப்படி பேஷண்ட்டை தனியாக விட்டு இந்தமாரி டான்ஸ் ஆடலாமா? அப்போ பேஷண்ட் என்ன ஆகுறது?
டேய், அவன் தான்டா இன்னைக்கு பெரிய வேலை பார்த்து விட்டு போயிட்டான்.
வீட்டை நல்லா மாப் போட்டு நல்லா தொச்சு விடுமா சொல்லிக்கிறாங்க. இந்த ரீல்ஸ் பண்ணின்னு உடம்பே மாப்பை யூஸ் பண்ணின்னு நல்லா தொச்சு விட்டுனுக்குறாங்க.
ఏలు నొక్కుతుంటే ఓసారి ఓసారి కాలు తొక్కుతుంటే ఓసారి ఓసారి నువ్వు పక్కనుంటే ప్రతి ఒక్కసారి.
யோ யோ யோ, மனசாட்சியில் இல்லாமல் டான்ஸ் ஆடுக்கிறியா? இப்போ அங்கே எல்லாருமே பார்த்தீங்கன்னா நீ வரும்னு சொல்லிட்டு குப்பை வச்சு வெயிட் பண்ணுறாங்க. இந்தமாதிரி டான்ஸ் ஆடுக்கிற நீ. எனக்கு டான்ஸு தானே முக்கியம்.
பழுக்க தலையா அப்படியே எத்தனை தலை தனியா ஓடி போயிடும். ஏன்னா நம்ம நேரம் பாத்துக்கிட்டு ஓவரா பாத்துக்கிட்டு இருக்க.
சரி ஓகே, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. வீடியோ பார்த்து மொத்த பேர் என்ன பண்ணுறீங்க, லைக் பண்ணிட்டு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போகிறீங்க. எல்லாம் சும்மா விட மாட்டேன்.